மினி பேருந்தில் பணிபுரியும் ஓட்டுநர், நடத்துனர் ஆகியோரின் வாகன ஓட்டுநருக்கான உரிமைகளை ஆய்வு செய்திட வேண்டும். மாநில துணைத் தலைவர் தகவல். தஞ்சாவூர் புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில துணை செயலாளருமான அறிவுடை நம்பி பேசியதாவது: தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலை மற்றும் மருத்துவக் கல்லூரி சாலை வழியாக செல்கின்ற mini bus R S M Sathish, Lakshmi, Balaji, S K Swamy, Mugil, V M T Sivaguru, A R Snehitha, Lavanya, S R T ஆகிய பெயர்களில் இயக்கப்படும் மினி பேருந்துகளின் வழித்தடங்களை உடனடியாக ஒழுங்குபடுத்த வேண்டும். மேலும் கண்ணுக்கு தெரியும் இடத்தில் நின்று பயணிகளை ஏற்றி இறக்கிவிட்டு சில நேரங்களில் நடுரோட்டில் நிறுத்துவதால் சாலை விபத்துகள் ஏற்படுகின்றன. மினி பேருந்தில் பணிபுரியும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் முறையான சீருடை அணியாமல் இருப்பது, மேலும் அவர்களின் சீருடையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பெயர் குறித்த அடையாள பேட்ச் அணியாமல் இருப்பது, மேலும் சிறுவயது பையன்கள் மினி பேருந்துகளை இயக்குவது நிறுத்துவதும் நடைபெறுவதை உடனடியாக தடுத்திட வேண்டும். மினி பஸ்கள் செல்ல வழி இல்லாத பகுதியில் அரசு பஸ்களை கட்டுப்பாடு இல்லாமல் அதிவேகமாக ஓட்டி முந்தி செல்வதால் அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதை தஞ்சாவூர் அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன்? மாவட்ட ஆட்சியர், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் ஆகியோர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மினி பேருந்துகளை தவிர்த்து பிற வழித்தடங்களில் இயக்கப்படும் பேருந்துகளை பிடித்து அபராதம் விதிப்பதுடன் சாலை விதிகளை மீறி இயக்கப்படும் மினி பஸ்களின் உரிமையையும் ரத்து செய்ய வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அனுமதியின்றி உரிமம் இல்லாமல் சம்பந்தப்பட்ட வழித்தடத்தில் இயக்கப்படும் மினி பேருந்துகளை மறித்து புரட்சி பாரதம் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்தார்.
ஆதியில் அருள் நம்பி புரட்சி பாரதம் கட்சியோட மாநில துணைச் செயலாளரும் தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை சாலை மற்றும் ம- ம், மருத்துவக் கல்லூரி சாலையில் இயக்கப்படுகிற மினி பேருந்து அனைத்தும் அதற்காக ஒதுக்கப்பட்ட வழித்தடங்களை விட்டு மாறி வேறு வழித்தடங்களில் இயங்குது. இந்த பேருந்துகளில் ஓட்டுற ஓட்டுநர், நடத்துனர் ரெண்டு பேருமே அஹ், அவங்களுக்கான உரிமங்கள் இருக்கான்றது சந்தேகமாக இருக்குது. அவங்க அவங்களுக்கான சீருடையை வந்து அவங்க வந்து அணிகிறது கிடையாது. அப்படி சீருடையில் வரக்கூடிய பேஜும் இருக்கிறது கிடையாது. இவங்களால வந்து இவங்க கண்ட இடங்களில் இந்த பேருந்தை நிறுத்துறதுனால விபத்துகள் ஏற்படுது. இதனால் வந்து நிறைய சாலை விபத்துகள் ஏற்படுறது, இவங்களால வந்து டிராஃபிக் உருவாகிறது, இதெல்லாம் நடக்குது. இந்த உடனடியாக இதை வந்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர், வட்டார போக்குவரத்து அலுவலர், டிராஃபிக் போலீஸ் இவங்க உடனடியாக விசாரணை நடத்தி அஹ், வழித்தடங்கள் மாறி ப பயணம் பண்ணுற பேருந்துகளுக்கு அபராதமும் அதனை வந்து உடனடியாக உரிமத்தை வந்து ரத்துப்படுத்தணும், ரத்து பண்ணணும். ஆஹ் சீருடை இல்லாமல் ஓட்டுற ஓட்டுநர், நடத்துனர் இவங்களோட ஆஹ் ஓ- ஓட்டுநர் உரிமத்தை வந்து ஆஹ் பறிமுதல் செய்யணும். இவ- இவங்க இ- இதை உடனடியாக இதை தடுத்து நிறுத்தி சாலை விபத்து ஏற்படுறதுலேருந்து பொதுமக்களை பாதுகாக்கணுன்றதை கேட்டுக்கொள்கிறோம்.